வணக்கம் நேயர்களே, நாம் கடந்த இரண்டு முறையாக கிராமத்து பாடகி விழுப்புரத்தைச் சேர்ந்த கஸ்தூரி அவர்களின் பாடல்களை கேட்டு மகிழ்ந்து வருகிறோம். அந்த வகையில் இந்த முறையும் திருமதி கஸ்தூரி அவர்கள் தன்னம்பிக்கை தருகின்ற ஒரு பாடலை நமக்காக யாத்து மெட்டமைத்து பாடி அளித்துள்ளார்கள். அந்த அம்மையாருக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் தன்னம்பிக்கை இருந்தால் போதும், வாழ்க்கையில் தன்னம்பிக்கை இருப்பவர்கள் எப்படியும் முன்னேறிவிடலாம் என்ற ஒரு நம்பிக்கையை கொடுக்கின்ற அளவில் அவர்கள் அந்த பாடலை நமக்கு அளித்துள்ளார்கள். சுற்றத்தாரையும் மற்றவர்களையோ நம்பியிருப்பதை விட நீ உன் தன்னம்பிக்கையை நம்பு, அது உன்னை வாழ்விக்கும் என்ற பொருள் தரும்படி அவர்கள் அந்த பாடலை வழங்கியுள்ளார்கள். அது மட்டுமல்ல, இது நம் தலைவிதி, நமக்கு நமக்கு வாழ்க்கை இவ்வளவுதான் என்று நினைப்பவர்கள் கூட தன்னம்பிக்கையோடு செயல்பட்டால், முயற்சித்தால் வெற்றி பெறலாம், விண்ணையும் அடையலாம், அதாவது விண்முட்டும் வெற்றியும் அடையலாம் என்பதே அவருடைய வாக்காக அமைந்துள்ளது அந்த பாடல். அந்த பாடலை வழங்குகிறோம், கேளுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். தன்னம்பிக்கை பாடல். எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் தன்னம்பிக்கை இருக்கணும். தன்னம்பிக்கை இருந்தால் வாழ்வில் நாம் எப்படி வேணாலும் ஜெயிக்கலாம் அப்படின்றதுக்கு ஒரு பாடல். வேணும் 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 வேணுங்கோ, வேணும் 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 வேணுங்கோ, மனிதனுக்கு தன்னம்பிக்கை என்று வேணுங்கோ. வேணும் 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 வேணுங்கோ, மனிதனுக்கு தன்னம்பிக்கை என்று வேணுங்கோ. மனிதன் நினைத்தால் மலையை கூட மண்ணாகும். முயன்று நீ வந்தால் முன்னேறுவாய் வாழ்விலே, முயன்று நீ வந்தால் முன்னேறுவாய் வாழ்விலே. வேணும் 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 வேணுங்கோ, மனிதனுக்கு தன்னம்பிக்கை என்று வேணுங்கோ. பிறப்பது ஒரு முறை, இறப்பதுவும் ஒரு முறை, இடையில் நடப்பதெல்லாம் இறைவன் நடத்தும் திருமுறை. பிறப்பது ஒரு முறை, இறப்பதுவும் ஒரு முறை, இடையில் நடப்பதெல்லாம் இறைவன் நடத்தும் திருமுறை. வேணும் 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 வேணுங்கோ, மனிதனுக்கு தன்னம்பிக்கை என்று வேணுங்கோ. சொத்து பத்து நமக்கு இருந்தோம், சொந்த பந்தம் கூட இருந்தோம். சொத்து பத்து நமக்கு இருந்தோம், சொந்த பந்தம் கூட இருந்தோம். நம்பி வாழக்கூடாதப்பா, ஒரு நாள் நம்மை விட்டு போகும் அப்பா. பெற்ற பிள்ளையா இருந்தாலும் பேணி நாம வளர்த்தாலும், பெற்ற பிள்ளையா இருந்தாலும் பேணி நாம வளர்த்தாலும், நம்மிடம் பெருஞ்செல்வம் இருந்தாதாம்பா பேசுவாங்க அன்பாதாம்பா. வேணும் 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 வேணுங்கோ, மனிதனுக்கு தன்னம்பிக்கை என்று வேணுங்கோ. தன்னால் முடிந்தவரை தன்னால் முடிந்தவரை தர்மதானம் செய்திடப்பா. தன்னால் முடிந்தவரை தர்மதானம் செய்திடப்பா. நீ தரையில் விழும்போதப்பா உன்னை தாங்கி நிற்கும் தர்மம் தானப்பா. நீ தரையில் விழும்போதப்பா உன்னை தாங்கி நிற்கும் தர்மம் தானப்பா. தலையெழுத்து இதுதான் என்று தலைகுனிய வேணாம் அப்பா. தலையெழுத்து இதுதான் என்று தலைகுனிய வேணாம் அப்பா. தன்னம்பிக்கை உனக்கு இருந்தாலே தலை நிமிர்ந்து வாழ்வாயப்பா. தன்னம்பிக்கை உனக்கு இருந்தாலே தலை நிமிர்ந்து வாழ்வாயப்பா. வேணும் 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 வேணுங்கோ, மனிதனுக்கு தன்னம்பிக்கை என்று வேணுங்கோ. மனிதன் நினைத்தால் மலை கூட மண்ணாகும், முயன்று நீ வந்தால் முன்னேறுவாய் வாழ்விலே. வேணும் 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 வேணுங்கோ, மனிதனுக்கு தன்னம்பிக்கை என்று வேணுங்கோ. நன்றி.
என்ன நேயர்களே, பாடலை கேட்டீர்களா? பிடித்திருந்ததா உங்களுக்கு? நன்றி, வணக்கம். வாழ்க செந்தமிழ், வாழ்க செந்தமிழர், வாழ்க ராயமணி திருநாடு.